வணக்கம் அன்பர்களே. நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி பைரவா. இந்த வீடியோ போடுறதுக்கு எத்தனை தடவை கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது இந்த ஒரு வீடியோவுக்கு. கிட்டத்தட்ட இந்த வீடியோ நிறைய எடிட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏதாவது பிரச்சனை வந்துடுது, அதை வந்து மறுபடியும் மறுபடியும் சரி பண்ண வேண்டியதாக இருந்தது. சரி, இதில் உள்ள விஷயம் அந்த மாதிரி நன்மைக்கு மட்டும் பண்ணுங்கள், தேவையில்லாத பண்ணாதீங்க. இந்த தகாத உறவை பிரிக்கிறது அப்படின்னா அந்த கணவன் மனைவி மட்டும்தான் இல்லை, நம்மளுடைய உறவு, நம்மளோட பிள்ளைங்கள், நம்ம யார் பேச்சும் கேட்காம இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தனுடைய இதில் சார்ந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயத்துக்கு பயன்படுத்தி ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும் இந்த மாதிரி தகாத உறவுகளை பிரித்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? என்ன விஷயம்னு பார்ப்போம். பானை ஓடு. பானை ஓடுங்கிறது மிக பழமையான பானை ஓடு இருக்கணும், சும்மா புதுசாலாம் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆன பானை ஓடு இல்லைன்னா எங்கேயாவது ஓரமாக உடஞ்சி கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த பானை ஓடு. பானை ஓடு ஒன்று ஒன்று எடுத்துக்கணும். அந்த பானை ஓட்டில் கறித்துண்டில், கறித்துண்டு இருக்கு இல்லையா, கறித்துண்டு மேக்ஸிமம் வில்லேஜ் சைடில் கிடைக்கும், சிட்டியில் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. முடிஞ்ச அளவுக்கு கறித்துண்டை பார்த்து ட்ரை பண்ணிக்கங்க. இல்லைனா குச்சி ஏதாவது எரித்து நல்ல நெருப்பு கண் கனல் வந்த பிற்பாடு தண்ணி ஊற்றி அணைச்சிட்டிங்கன்னா கறிக்கட்டை ஆகிக்கும். அந்த இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாவது ஆ பழசு மாதிரி ஆகணும். உடனே அணைச்சிட்டு உடனே எழுதக்கூடாது. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி கறித்துண்டில் இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கமும் இன்னாருடைய மகன் இன்னார் அப்படிங்கிறத ரெண்டு பேரும் மட்டும் எழுதணும். சரிங்களா? கரெக்டாக எழுதிட்டு கழுதை சாணம் இருக்குது பாருங்கள், இந்த டோபிலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, கழுதை சாணம். அது எங்கே இருந்தாலும் ஓகே. அந்த கழுதை சாணம், கழுதை சாணத்தில் இந்த பானையோட புதைச்சிடணும். புதைச்சி மூடி புதைச்சி வச்சுட்டு பத்திரமா வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓ இது இருக்கு இல்லையா, புதைச்சோம் இல்லையா பானை ஓடுதை, அதை எடுத்துகிட்டு வந்து வேப்பங்குச்சியை தீ மூட்டி அதில் நெருப்பில் இந்த பா சாணத்தை எரிய விடணும். அந்த பானை சாணம் நல்லா எரிஞ்சு விபூதி கணக்காக திருநூறு கணக்காக வந்துடும். அந்த விபூதி மாதிரி வர்றதை எடுத்து பத்திரம் பண்ணி வச்சுக்கணும். இது வீட்டிலலாம் வைக்காதீங்க. இந்த விபூதியை யார் பிரியணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அவங்களுடைய வாசலில் இந்த விபூதியை போட்டுட்டு வீடு ஃபுல்லாக அவங்க வீட்டு வெளியிலேருந்தே நீங்கள் ஊதி விட்டிங்கன்னா கூட போதும், அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா இது தூமாதேவி, தூமாதேவின்னு சொல்லக்கூடிய மூதேவி சம்மந்தமான விஷயத்தை பண்ணுறதுனால இது அற்புதமான கை கண்ட முறை, அருமையாக வேலை செய்யும். சரிங்களா? நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்கள், தேவையில்லாத இதெல்லாம் பண்ணாதீங்க. அது கர்மா நம்மளை கூடிக்கும். நமக்குன்னு குடும்பங்கள் இருக்குன்னு நான் பலவும் சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆனால் நல்லது. உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க தவறான வழியில் போகிறாங்க, அந்த ஒரு பெண் பேச்சை கேட்டுட்டு தப்பாக போகிறாங்க, இல்லை ஒரு ஆம்பளையோட பேச்சை கேட்டு தப்பாக போகிறாங்க, பையன் சரியாக இதாகலை அப்படிங்கிற இருக்கக்கூடிய இது வேணால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவங்க கண்டிப்பாக பிரிஞ்சிருவாங்க. சரிங்களா? அதுபோல் இதை பற்றின வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதுபோல் நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய விஷயங்கள் உத்வேகமாக போட முடியும். எதிரியை பற்றி கேட்குறீங்க, நிறைய இருக்குது எதிரியை பற்றின விஷயங்கள். அதில் சில விஷயம் செலக்டடாக எடுத்து இதை கொடுத்தா சரியாக இருக்கும்னு போட்டிருக்கோம். சரிங்களா? கருப்புசாமி முனீஸ்வரனுடைய இதெல்லாம் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வரும் காலங்களில் அதை எல்லாமே பதிவு பண்ணுறேன். சரிங்களா? அதுபோல் நல்ல விஷயங்களை நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணால் தான் இன்னும் நல்லாயிருக்கும். பைரவா சரணம்.